Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 2 ஒளியியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அந்த பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இது கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து இந்த ஆப்ஷன்லேருந்து சூஸ் பண்ணி எழுதணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னெல்லாம்னா, ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். கூற்றும் காரணம் வந்து சரி, காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம். அதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, ஆங்கிற ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அன்று. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கம் அன்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க செகண்ட் ஆப்ஷனில். தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியன்று. இதுதான் தேர்ட் ஆப்ஷன். ஃபோர்த் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. இதுதான் வந்து ஃபோர்த் ஆப்ஷன். இந்த 4 ஆப்ஷனில் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸில் கூற்றையும் காரணத்தையும் ரீட் பண்ணி என்ன ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதணும். ஃபஸ்ட் கொஸ்டின், கூற்று: ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால், அதாவது அடர்வு மிகு ஊடகம் ஆக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அந்த ஊடகத்தின் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். இதான் வந்து கூற்று. காரணத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசைவேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசைவேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். இதில் வந்து கூற்று சரி, இது வந்து சரியான கூற்று. ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். இது சரியான கூற்று. காரணம், ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசைவேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். இதுவும் வந்து சரியான காரணம். இப்போ வந்து இந்த காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குதா, சரியான ரீசன் தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். கரெக்டான ரீசன் தான். ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் வரும்? ஆப்ஷன் வரும். ஓகே, அதாவது கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் உள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டினில் உள்ள கூற்று என்னென்னா, விழிலென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது. கூற்றில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விழிலென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது. இது வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் காரணம் ரீட் பண்ணுவோம். குழி லென்ஸை பயன்படுத்தி கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்யலாம். கிட்ட குழி தோண்டி எட்ட குவி. கிட்ட பார்வைனா கிட்ட குழி தோண்டி, கிட்ட பார்வைனா குழி லென்ஸ். எட்ட குவி, எட்டனா தூர பார்வை, குவினா குவி லென்ஸ். அதனால் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்ட குழி தோண்டி எட்ட குவி. கிட்ட பார்வைனா குழி லென்ஸ், தூர பார்வைனா குவி லென்ஸ். அப்போ இதில் வந்து கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய குழி லென்ஸ். அப்போ காரணமும் சரி. ஆனால் இதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கம் கிடையாது. அப்போ என்ன ஆப்ஷன் வரும்? ஆங்கிற ஆப்ஷன் வரும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அன்று. இதுதான் வந்து செகண்ட்குள்ள ஆன்சர். ஆப்ஷன் மட்டும் எடுத்து எழுது, ஆன் மட்டும் போடக்கூடாது. ஆன் போட்டு இந்த லைன் ஃபுல்லாக எழுதணும். ஓகே, ஃபஸ்ட்டுக்கும் இந்த ஆன் போட்டு இந்த லைன் ஃபுல்லாக எழுதணும். ஓகே, இதோட யூனிட் 2ல் உள்ள இந்த 5th ரோமனில் உள்ள 2 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.